Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். அமெரிக்காவில் ட்ரம்போடைய ஆட்சி கவிழுமா? அவர் கொண்டு வந்த தீர்மானத்தை அவருடைய குடியரசுத் தலைவர் கட்சி எம்பிக்களை வந்து எதிர்த்து வந்து வாக்களிச்சிருக்காங்க. ட்ரம்போடைய தீர்மானம் தோற்று போயிருக்கு. இதனால் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை வந்து ட்ரம்ப் சந்திச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் முஸ்லீம்களுக்கு ஆதரவாக RSS உடைய தலைவர் வந்து பகாவத் பேசியிருக்காரு. இன்னொரு பக்கம் பாருங்கள், RSS தலைவர் பகாவத்தை ஆதரித்து ஒரு இஸ்லாமிய மௌலானா வந்து பேசியிருக்காரு. இப்படி எல்லாமே ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலை நடந்திருக்கு. அது அமெரிக்காவாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், இந்த வித்தியாசமான அரசியலுக்கு என்ன காரணங்கிறத சில நிமிடங்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேட்டு உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அமெரிக்காவே மொத்தமாக முடங்குற அளவுக்கு ஆளும் சொந்த கட்சிக்காரங்களே ட்ரம்புக்கு ஒரு ஆப்பு வச்சுருக்காங்க. ட்ரம்ப்பு கொண்டு வந்த தீர்மானத்துக்கு எதிராக வாக்களிச்சிருக்கிறாங்க. அது என்ன வாக்களிச்சிருக்காங்கிறத நீங்கள் கேட்க தான் இப்போ விசேஷமான ஒரு செய்தியாக இருக்குது. அமெரிக்கா அதிபராக தேர்வாகியிருக்கிற ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு புதிய மசோதாவை கொண்டு வர்றாரு. அந்த மசோதா என்னென்னா, அந்த அரசியல் பண்ணுறதுக்கும் ஆட்சி செய்கிறதுக்கும் நிதி தேவை இருக்குது. அந்த நிதியை வந்து கடன் வாங்குறதுக்கே அவர் ஒரு மசோதா கொண்டு வர்றாரு. அந்த மசோதா கொண்டு வர்றப்ப இந்தியாவிலலாம் வந்து ஒரு அரசு வந்து கடன் வாங்கினோம்னா அதுக்கு வந்து மசோதா கொண்டு வந்து மற்ற எம்பிக்களுடைய வாக்குகள் தேவையில்லை. ஆனால் அமெரிக்கா சட்டப்படி கடன் வாங்கணும்னு சொன்னால் அதை என்ன பண்ணியிருக்கணும், அவங்க அமெரிக்காவுடைய கடன் வாங்க தொடர்பாக மசோதாவை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்து அதை தாக்கல் செஞ்சு அதை வந்து ஒப்புதல் பெற்று அதை வாக்கெடுப்பில் ஜெயித்தா மட்டும்தான் கடன் வாங்க முடியுங்கிறது அமெரிக்கா சட்டமாக இருக்குது. அப்படிப்பட்ட நிலையில் ட்ரம்ப் ஆதரவோட இந்த தீர்மானம் கொண்டு வரப்படுது. கொண்டு வர்றப்ப ட்ரம்ப் கட்சியில் உள்ள எம்பிக்களே இதுக்கு வந்து கடுமையான எதிர்ப்பை கொண்டு வர்றாங்க. உதாரணமாக இந்தியாவுடைய நாடாளுமன்றம் ஒரு தீர்மானம் கொண்டு வருதுன்னு வச்சுங்க, அந்த தீர்மானத்தை ஆதரிக்கணும்னு சொல்லி அந்த ஆளுங்கட்சியுடைய கொறடான்னு ஒருத்தர் இருப்பார். அந்த கொறடா உத்தரவு போடுவார். அந்த உத்தரவை மீறி எந்த எம்பிக்களும் வந்து எதிராக பேச முடியாது. ஆனால் அமெரிக்காவுடைய நிலைமை அப்படி இல்லை. அங்கே உள்ள எம்பிக்கள் வந்து அவங்க சுதந்திரமாக அவங்களோட என்ன நினைக்கிறாங்களோ அந்தபடி வாக்களிக்கிறாங்கிறது அமெரிக்கா சட்டம். அங்கே வந்து இந்த கொறடா கட்டுப்பாடு கிடையாது. அதனால் என்ன பண்ணுறாங்க, இந்த ட்ரம்புடைய குடியரசுக் கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் பலருமே என்ன பண்ணுறாங்க, ட்ரம்ப்பு கொண்டு வந்த மசோதாவுக்கு எதிராக வாக்களிக்கிறாங்க. காரணம் என்னென்னா, குடியரசுக் கட்சியுடைய அந்த கொள்கை என்னென்னா, கடன் அதிகமாக வாங்கக்கூடாதுங்கிறது குடியரசுக் கட்சியுடைய கொள்கையாக இருக்குது. அதனால் என்ன சொல்கிறாங்க, இந்த ட்ரம்ப்பு கொண்டு வந்திருக்க கடன் வாங்குறதுக்கான மசோதாவை எதிர்த்து அந்த ட்ரம்புடைய குடியரசுக் கட்சி எம்பிகளே ஓட்டு போடுறாங்க. அப்போ என்ன ஆகுது, வாக்கெடுப்பு நடத்துகிறப்ப அந்த அமெரிக்க பிரதிநிதி சபையில் ட்ரம்புடைய அந்த மசோதாவுக்கு ஆதரவாக 174 வாக்குகளும் எதிராக 235 வாக்குகளும் பதிவாகுது. இப்போ தலைவராக இருக்கக்கூடிய ட்ரம்போடைய தீர்மானம் தோல்வியாயிடுது. தோல்வியானோன்னு என்ன பண்ணுறாங்க, இந்த மசோதா தோற்று போயிட்டதுனால நிச்சயமாக கடன் வாங்க முடியாது, அதனால் அமெரிக்கா அரசுக்கு ஷட்டவுன் எனப்படும் முடங்குற அபாயமே இருக்குன்னு சொல்லி எல்லாரும் கணிக்கிறாங்க. அப்போ அமெரிக்கா அரசு ஷட்டவுன் எனப்படும் முடங்கு நிலைக்கு தள்ளப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இன்றைக்கி உலகம் முழுக்க வந்திருக்குது. இப்போது உள்ள நிதிநிலையை கொண்டு 2024ஆம் வருஷம், இப்போ நடக்கிற வருஷம் டிசம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் அமெரிக்கா அரசால் செயல்பட முடியுங்கிறாங்க. அந்த அளவுக்கு அங்கே நிதி பற்றாக்குறை இருக்குது. அதனால் இனி வந்து இந்த தீர்மானம் தோல்வி அடைஞ்சிருக்கிறதுனால அமெரிக்கா வந்து கடன் வாங்கவும் முடியாது. அதனால் அடுத்த வாரத்திலிருந்து அமெரிக்காவுடைய கவர்மெண்ட் வந்து முடங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் அமெரிக்காவுடைய ஃபெடரல் ஊழியர்கள் இருக்காங்கல்ல, அவங்க அவ்வளோ பேரும் கட்டாயமாக வீட்டுக்கு கம்பல்சரியாக லீவு கொடுத்து வீட்டுக்கு அனுப்பக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒருவேளை பணியாற்றார் கூட வேலை செஞ்சால் கூட சம்பளம் கொடுக்க முடியாத ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான் இப்போ அமெரிக்காவில் நிலவுது. அது மட்டும் இல்லாமல் போலீஸு, விமானம் போன்ற பாதுகாப்பு உள்ளடங்கிய துறைகளை கூட வேலை செய்யக்கூடிய 10 லட்சத்துக்கு அதிகமான அத்தியாவசியமான ஊழியர்களும் சம்பளம் இல்லாமல் பணியாற்ற வேண்டிய கட்டாயம் அங்கே ஏற்பட்டிருக்கு. இதனால் பல்வேறு திட்டங்களை அமெரிக்க அரசு நடைமுறைப்படுத்த முடியாமல் பாதிக்கப்படுற சூழ்நிலை இருக்குது. குறைந்தபட்சமாக குறைந்த வருமானம், நடுத்தர வருமானம் உள்ள மிகப்பெரிய குடும்பங்களும் கூட அங்கே அவருடைய வாழ்க்கைக்கு பெரிய சிரமத்தை உண்டாக்கக்கூடிய சூழ்நிலை அமெரிக்காவில் நிலவுங்கிறது தான் இப்போ வேதனையான ஒரு செய்தியாக வந்திருக்கு. இது அமெரிக்கா செய்தி. அப்படியே நம்ம இந்தியா பக்கம் வருவோம். இந்தியாவில் வந்து ஏற்கனவே டிசம்பர் 6 அன்னைக்கு பாபரி மசீதை உடைச்சிட்டு அங்கே வந்து அயோத்தியில் ராமர் கோயில் கட்டினாங்க. அந்த ராமர் கோயில் கட்டுறப்ப முஸ்லீம்கள் வந்து இதை நம்ம பிரச்சனை பண்ணக்கூடாது, விட்டு கொடுப்போம், போனால் போயிட்டு போகுதுன்னு விட்டு கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கு பிறகு என்ன பண்ணிட்டாங்க, இந்த RSS BJPயை சேர்ந்தவங்க வந்து தொடர்ந்து ஒவ்வொரு மசூதிகளாக கை வைக்க ஆரம்பித்தாங்க. சமீபத்தில் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள சம்பல் ஜும்மா மசூதியில் வந்து இதுக்கு அடியில் வந்து விக்கிரகங்கள் இருக்குது, இது வந்து கோவிலை இடிச்சிட்டு கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான் சொல்லி ஆய்வு நடத்துறதுக்கு ஒரு கூட்டம் போச்சு. அதை தடுத்த அங்கே உள்ள முஸ்லீம்களுக்கும் அந்த கூட்டத்துக்கும் தகராறு ஏற்பட்டு பலரும் சுட்டு கொல்லப்பட்ட சம்பவம்லாம் நமக்கெல்லாம் தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த விசாரிக்கணும்னு சொல்லி என்ன பண்ணாங்க, அந்த RSS Hindu அமைப்பை சேர்ந்தவங்க உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தாங்க. வழக்கு தொடர்றப்ப இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியருடைய அரசியல் கட்சியாக இருக்க இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கும் இஸ்லாமிய அமைப்புகளும் இந்த வழக்கை விசாரிக்கவே கூடாது, இது வந்து சட்டப்படி முரணானது, இது போன்ற இஸ்லாமியருடைய பள்ளிவாசல்லாம் குறி வச்சு இந்த RSS பாஜக கும்பல் வந்து வீண் பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு வழக்கை போட்டாங்க. அந்த வழக்கை விசாரிக்கிறப்ப உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிருச்சு, இதுவுமே இது போன்ற வழக்குகள் வந்து விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தடை விதித்தது. இப்போ இந்தியாவில் உள்ள முஸ்லீம்களும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் நடத்திய அந்த வழக்குக்கு இது கிடைத்த வெற்றியாக கருதப்படுது. இந்த வழக்கு மத்திய அரசின் வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் 1991 மூலம் தொடுக்கப்பட்டிருந்த வழக்கைத்தான் விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு சொல்லிச்சு. இந்த நிலையில தான் புனேயில் நடந்த ஒரு இந்துத்துவா கூட்டத்தில் RSS தலைவர் மோகன் பகவத் பேசுகிறாரு. அப்போ அவர் என்ன பேசுகிறாரு? அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட்ட பிறகு கோவில் மசூதி மீதான புதிய விவகாரங்களுக்கு இனி இடமில்லை அப்படின்னு அவர் தெரிவிக்கிறாரு. காரணம் வந்து முஸ்லீம்கள் வந்து விட்டு கொடுத்துட்டாங்க, பாபரி மசூதி நம்ம நோக்கம் கட்டிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இப்படி மசூதிகள் மேலே நீங்கள் பிரச்சனை கிளப்புறத உலக நாடுகள் பூரா கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சில இஸ்லாமிய நாடுகள் வந்து அறிக்கையாகவே வெளியிட்டாங்க. காரணம் வந்து உலகத்தில் உள்ள அநேகமான இஸ்லாமிய நாடுகளில் இந்தியாவிலேருந்து லட்சக்கணக்கான மக்கள் இங்கே வேலை பார்க்குறாங்க. அப்போ அந்த நாட்டில் உள்ள சில அதிபர்கள் வந்து அறிக்கையே கொடுத்துட்டாங்க, இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்களுக்கு முஸ்லீம்களுக்கு நீங்கள் தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க, இதெல்லாம் நாங்கள் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறோம், இங்கே வேலை பார்க்கக்கூடியவங்களை நாங்கள் திருப்பி அனுப்புவோங்கிற அளவுக்கு அவங்க அறிக்கையெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இப்படி இந்தியாவில் வந்து இனிமேல் அந்த மசூதி கோவிலுங்கிற பிரச்சனையை எழுப்ப வேணாம், இது நல்லது இல்லைன்னு சொல்லி உணர்ந்து கொண்ட RSS உடைய அந்த மோகன் பகவத்தை என்ன சொல்கிறாரு, இனிமேல் இது மாதிரியான பிரச்சனைகளை யாரும் எழுப்ப வேணாம். இது மாதிரி பிரச்சனையை ஏன் எழுப்புறாங்கன்னா, இந்துக்கள் தலைவராக வந்து தன்னை வந்து வெளிக்காமிச்சுக்கணும், RSS உடைய முக்கியமான ஆளாக தன்னை வெளிக்காமிச்சுக்கணும். அப்படி வெளிக்காட்டணும்னா இந்த முஸ்லீம்கள் மீது வெறுப்பை ஏற்படுத்தி அவங்க பள்ளிவாசல்களில் பிரச்சனையை ஏற்படுத்தினா தான் நம்மளுக்கு RSSலையும் பாஜகவிலையும் பொறுப்பு கிடைக்குங்கிற ஒரு எண்ணத்தோட சுயநலத்தோடு தான் சிலர் இந்த மாதிரி வேலைகளை பார்க்குறாங்க. அதனால் இனிமேல் யாரும் இது போன்ற பிரச்சனைகளை நீங்கள் செய்யக்கூடாதுங்கிற தெளிவான கண்டனத்தை வந்து RSS தலைவர் மோகன் பகவத் சொல்லியிருக்கிறாரு. இதை கேட்ட பிறகாவது இவர்கள்லாம் அமைதியாகுவாங்களாங்கிற கேள்வி இன்னைக்கு உலக அளவில் எதிர்பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் இந்த RSS தலைவர் மோகன் பகவத் சொன்ன அறிக்கைக்கு ஆதரவு தெரிவித்து அகில இந்திய முஸ்லீம் ஜமாத்துடைய தேசிய தலைவராக இருக்கிற மௌலானா முஃப்தி சஹாபுதீன் ரிஸ்வி வந்து RSS உடைய தலைவர் பேச்சுக்கு ஆதரவு தெரிவித்து அதை வரவேற்றும் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, RSS BJPயில் உள்ள சிலர் வந்து மசூதிகளுக்கு கீழே கோயில்களை தேடி அலையிறாங்க. அப்படி தேடி அலையிறதுனால இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் பிரச்சனைகளை உண்டாக்கி தங்களை ஒரு பெரிய தலைவர்களாக காட்ட முயற்சி பண்ணுறாங்க. இந்த குற்றச்சாட்டை RSS உடைய தலைவராக இருக்கிற மோகன் பகவத் அவர்களே வெளியிட்டு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறது வரவேற்க தகுந்தது அப்படின்னு சொல்லி மோகன் பகவத் அவர்களுடைய பேச்சுக்கு அந்த முஸ்லீம் ஜமாத் தலைவர் வந்து வரவேற்று ஆதரித்து பேசியிருக்காரு. அவர் அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்குகளை நடத்தக்கூடிய RSS உடைய விஷ்ணு சங்கர் ஜெயின் மற்றும் ராக்கி சிங் போன்றவங்கெல்லாம் இதை புரிஞ்சுக்கிட்டு இனிமேயாவது இது போன்ற வழக்குகளை தொடரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்படி சிலர் செய்யக்கூடியது இந்தியாவில் வாழக்கூடிய 130 கோடி மக்களில் கிட்டத்தட்ட 30 கோடிக்கு மேலே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பை பிரசங்கம் பண்ணக்கூடிய இந்த பேச்சுக்களை தவிர்க்கணுங்கிறது தான் ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய கருத்தாகவும் இருக்குது. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் நிகழ்வுகள் உலகத்தின் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம arasiyal aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.